ரொம்ப வருஷமா வெயிட்டிங்ல இருந்திருக்கக்கூடிய இந்தியன் 2 ஓடாததுக்கு காரணமே indian 3 தான் அப்படிங்கிற ஒரு நியூஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. அட என்னப்பா சொல்றீங்க, யார் இந்த நியூஸை சொன்னா அப்படின்னா பிரபல ப்ரொடியூசர் சித்ரா லக்ஷ்மணன் இருக்காரு இல்லையா, அவர் தான் சில விஷயங்களை ஷேர் பண்ணிருக்காரு. சங்கர் அவர் கூட சேர்ந்து இந்தியன், சிவாஜி, முதல்வன், அன்னியன் இந்த மாதிரியான பல படங்களுக்கு சுஜாதா அவர்கள் வசனம் எழுதியிருப்பாங்க. ரோஜா படத்தை பார்த்துட்டு தான் என்னோட ஒர்க் பண்ண வாங்க அப்படின்னு சுஜாதா அவங்களுக்கு சங்கர் அவரு ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாரு. அவரை பொறுத்த வரைக்கும் பிளான் பண்ணி ஒர்க் பண்றதுல ரொம்பவே பவர்ஃபுல்லான மனிதன். அவரை பொறுத்த வரைக்கும் பிளான் பண்ணி ஒர்க் பண்றதுல ரொம்பவே பர்ஃபெக்டான மனிதன் யாரு அப்படின்னா சங்கர் அவர்கள் தான். சுஜாதா அவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு படத்தை எடுத்துக்கிட்டா அந்த படத்துக்கான முழு கதையையும் வசனத்தையும் எழுதி முடிக்காம சங்கர் அவரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரவே மாட்டாரு. படப்பிடிப்பு தளத்திலேயே எந்த சீன் அப்படின்னாலும் அதை படமாக்குற ஆற்றல் அவருக்கு இருந்தது அப்படின்னு சுஜாதா அவங்க மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதை பார்க்கும்போது இந்தியன் 2 படம் எங்க மிஸ் ஆச்சுன்னு நம்மளால ஈஸியா ஃபீல் பண்ண முடியுது. முதல்லயே இந்தியன் 2, indian 3 அப்படின்னு இரு பாகங்களையுமே சங்கர் அவர் பிளான் பண்ணியிருந்தாருன்னா இந்த படத்தோட தோல்வி வர அவசியம் இருந்திருக்காது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இந்தியன் 2 படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா ரசிகர்கள் பல பேர் என்னடா அது இப்படி ஏமாந்துட்டோமே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை சோஷியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை பார்த்த இந்தியன் 2 டீம் எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சியிலேயே இருக்காங்க. இதை தாண்டி வரப்போற indian 3 எப்படி அமைது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.